ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கூடிய லால் சலாம் திரைப்படம் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியாகியுள்ளது. அந்த திரைப்படம் என்ன சொல்கிறது, படம் எப்படி இருக்கிறது என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் ஆகியோர் இணைந்து நடித்திருக்கும் திரைப்படம் லால் சலாம். நடிகர் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கும் இந்த படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருக்கிறார். இந்து மற்றும் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வரும் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள முரார்பாத் கிராமத்தில் மக்களிடையே பிளவை ஏற்படுத்த சில அரசியல்வாதிகள் முயற்சிக்கின்றனர். அதில் வெற்றியும் அடைகிறார்கள். இறுதியில் அந்த ஊர் ஒன்று சேர்ந்ததா என்கின்ற புரட்சிகரமான கருத்தை சொல்லியிருப்பதாக இயக்குநருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
இந்த கொடியை எதுக்கு அறிமுகப்படுத்துகிறோம்னா, இந்த படத்தோட இயக்குனர் அன்பு தலைவர் அவரோட மகள் ஐஸ்வர்யா தான் இந்த படத்தை புரட்சிகரமான இந்த கருத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுக்காக தான் சிகப்பு வச்சுருக்கோம். மிதமான நடைமுறையாக இந்த படத்தை கொண்டு போயிருக்காங்க. அதுதான் மஞ்சள் வச்சுருக்கோம். அவங்க என்றைக்குமே வெற்றியான ஆள் தான், வெற்றி அடைவாங்கிறத பச்சையை வச்சுருக்கோம் படத்தில்.
பயங்கரமான ரெஸ்பான்ஸ், பயங்கரமான ரெஸ்பான்ஸ். எல்லாம் கைத்தட்டு பாராட்டு எல்லாம் சூப்பரா இருந்தது. செகண்ட் ஹாஃப்லாம் சூப்பரா இருக்கு. பாருங்க, படம் பாருங்க.
சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் வந்து சொல்லும் போது அது எல்லாருக்கும் போய் சேரும்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை எல்லாம் மீறி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த வருஷம் இந்த இந்த படத்துக்கான போட்ட எஃபர்ட் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் எல்லாருமே அவ்வளோ உழைச்சிருக்காங்க. முக்கியமாக ஐஸ்வர்யா மேம், அவங்களுக்கு இந்த வெற்றி கண்டிப்பாக கிடைக்கணும், கிடைச்சிருக்கு.
விஷ்ணு விஷால் இந்து இளைஞர்களை கொண்ட கிரிக்கெட் அணியின் வீரராகவும், விக்ராந்த் இஸ்லாமிய இளைஞர்களை கொண்ட கிரிக்கெட் அணியின் வீரராகவும் களம் கண்டுள்ளனர். விக்ராந்த் மொய்தீன்பாய் கதாபாத்திரத்தில் நடித்துள்ள ரஜினியின் மகனாக நடித்துள்ளார். விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் ஆகிய இருவரும் மிகவும் யதார்த்தமாகவும் இயல்பாகவும் நடித்துள்ளனர். ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் வந்தாலும் இரண்டு காட்சிகளுடன் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மத நல்லிணக்கத்திற்காக அவர் பேசும் வசனங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன.
நம்மளோட ரிலீஜியன்லாம் எதுவுமே இல்லை, எல்லாருமே ஒன்று தான், எல்லாருமே மனுஷங்க தான். ஸோ அதெல்லாம் கொண்டு வந்தது செம்மையாக இருந்தது. ஐஸ்வர்யா சூப்பராக பண்ணியிருக்காங்க. தலைவர் சொல்லவே வேண்டாம், வேற மாதிரி இருக்கு.
அவர் வந்து எல்லா மதமும் ஒன்று, யா எப்படி மனுஷங்க ஒன்றோ அதே மாதிரி எல்லா மதமும் ஒன்றுன்றது தான் வந்து சொல்லியிருக்காரு. அது எல்லாருக்குமே தெரியணுன்றது.
கதாநாயகியான அனந்திகா சனில்குமாருக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஒரு பாடலுக்காக மட்டுமே அவர் பயன்படுத்தப்பட்டுள்ளார். முரார்பாத் என்ற ஊரில் நடந்த சில சம்பவங்களை எடுத்துக்கொண்டு அதற்கு புனைவு திரைக்கதை அமைத்து படமாக்கியுள்ளனர். பிரிவினையை தூண்டும் அரசியல், சாதிய ஆதிக்கம் ஆகியவற்றை கதையில் தொட்டிருந்தாலும் இரண்டு கிரிக்கெட் அணிகளுக்கு இடையே ஏற்படும் பிரச்சனை எப்படி பூதாகரமானது என்பதற்கு அழுத்தமான காரணங்களோ காட்சிகளோ திரைப்படத்தில் தென்படவில்லை என்பது குறையாக உள்ளது.
ஒளிப்பதிவை பொறுத்தவரை கிராமத்தையும் திருவிழாவையும் யதார்த்தம் மீறாமல் படம் பிடிக்க முயற்சித்துள்ளார் ஒளிப்பதிவாளர். ஆனால் படத்திற்கான பின்னணி இசை சுத்தமாக எடுபடாததால் அது பெரும் மைனஸாக உள்ளது. மதத்தின் பெயரால் சிலர் நம்மை பிரித்தாள நினைத்தாலும் நாம் ஒன்றாக இருந்து அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்ற கருத்துடன் எடுக்கப்பட்டிருக்கும் இந்த லால் சலாம் படத்தை இன்னும் சுவாரஸ்யத்துடன் கொடுத்திருக்கலாம் என்றே தோன்றுகிறது.